பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார் நிர்மல் குமார் ஓடிவிட்டார் யாரு உங்க அப்பா கைது செய்யும் பொழுது நீங்க நாங்க கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது யார் ஓடினார் திமுக வரலாறு தெரியுமா கலைஞர் கைது செய்யப்படும் சொந்த மகன் ஓடினார் வரலாறு பத்தி பேச ஆரம்பிச்சு தாங்க மாட்டீங்க கேட்க வரலாறு தெரியாமல் எங்களுக்கு மக்கள் இயக்கமாக தெரியும் உங்களை சூழ்ச்சிகளை சுப்ரீம் கோர்ட்ல போய் தூக்கி எறியும் தெரியும் என்ன பண்ணிட்டோம் மக்கள் இயக்கமா இருந்து ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி மக்களிடம் போய் ஒரு பிரச்சாரம் பண்றார் முழுவதுமாக மே மாசம் தன்னுடைய பணியிலிருந்து இந்தியாவிலேயே நம்பர் ஒன் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் அதிகமான சம்பளத்தை விட்டுட்டு அவருடைய உள் உணர்வு நம்ம இந்த மக்களை பார்த்துட்டே இருக்கோம் சின்ன இருந்து நம்ம நல்லா இருக்கிறோம் ஒரு பெரிய வீட்டில் இருக்கிறோம் ஒரு நல்ல காரில் போகிறோம் நல்ல எஜுகேஷனில் இருந்தோம் ஆனால் என்னுடைய பயணத்தில் தமிழ்நாடு முழுசும் தன்னுடைய தொழிலில் நடிக்க போகும் பொழுது ஒவ்வொரு ஊராவும் பார்க்கும் பொழுது இன்னும் குடிசைகள் குடிசைகளாவே இருக்கு குடிசை மாற்றுவார் ஆனா இன்னைக்கு குடிசைங்களை தூக்கி எறிஞ்சிக்கிட்டு இருக்காங்க பெரிய பெரிய மாளிகளை கட்டுறதுக்காக அப்படி தன்னுடைய பயணத்துல ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் மக்களிடம் போகணும் மக்கள் கிட்ட போய் நம்ம வந்து நான் அரசியலுக்கு வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை வந்தால் என்னென்ன செய்வேன் பிரச்சாரத்தில் என்னென்ன தவறு இருக்கு நிர்வாகம் என்ன தவறு நடந்துட்டுருக்கு தமிழக வெற்றி நம்ம தோழர்களும் நானும் ஆட்சிக்கு வந்தால் என்ன நிர்வாக மாற்றங்களை உருவாக்க முடியும்னு மக்கள்கிட்ட சென்றுட்ருக்கார் மதுரை மாநாட்டில் சொன்னாரே நீங்கள்லாம் போய் ஒவ்வொரு வீடாக மக்களோட சப்போர்ட் கேட்குறீங்க நான் ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே போயிட்டு தான் மக்கள்கிட்ட வரேன்